إن الحمد لله نعبده ونستعينه ونستعبره ونؤمن به نتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فيا عباد الله أوصيكم أولا بتقوى الله. قال ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ربي يسر ولا تعسر، ربي زدني علما وفهما وبالغيب. அன்பிற்குரித்தான எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா உலகிலே வாழும் காலம் முழுவதும் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணித்து ஈமான் என்கிற ஒரு வழியை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தெளிவான பாதையை நம்மவருக்கு காட்டி மரணம் மெய்கிற வரையும் தீனோடு வாழுகிற பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவான். சங்கை குறித்தானவர்களே, ஈதுல் அல்ஹா என்று வந்தாலே நம்முடைய நினைவுக்கு ஞாபகம் வருவது ஹஜரத்தே சையதுனா நபி இப்ராஹிம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் மட்டும்தான். இந்த நாளுடைய தினம் வந்துவிட்டால் நம்முடைய நினைவுக்கு வருவதற்கு இந்த நினைவுக்கு சொந்தக்காரராக ஒருவர் மட்டும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மட்டும்தான். காரணம், அன்று கண்ட சோதனையுடைய வெற்றி இன்று அடையாள சின்னமாக மாறியது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அன்று அவர்களுக்கு ஏற்படுத்திய பலவிதமான சோதனைகளை அந்த சோதனை என்று பார்க்காமல் அதை வெற்றிகள் துவண்டு கொண்டு சிரமங்கள், கடினங்கள், கஷ்டங்கள் மேற்கொண்டாலும் அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு வெற்றி பெற வேண்டும் என்று அந்த சோதனையை வெற்றி கன்ற அந்த வெற்றியை இன்று உலகத்திற்கு ஒரு அடையாள சின்னமாகவே அதை மாற்றி தந்தான் அல்லாஹ்.
ஆனா பொதுவா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம் மட்டுமல்ல, இந்த உலகத்தில் வாழுகிற எல்லா மக்களுமே எங்களை சார்ந்தவர்கள் என்று போட்டி போடுகிற அளவிற்கு மிகப்பெரிய ஒரு தந்தையாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திகழ்ந்தார்கள். எல்லாருமே போட்டி போட்டார்கள், இவர்கள் என்ன எங்களை சார்ந்தவர்கள், எங்கள் மார்க்கத்தை சார்ந்தவர்கள், எங்கள் இனத்தை சார்ந்தவர்கள் என்று எல்லாருமே போட்டி போட்டு தன்னுடைய தன்பாய் வெளிப்படுத்திய ஒரே ஒரு நபி ஒருவர் இருந்தார் என்றால் அது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மட்டும்தான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து சங்கையானவர்களே, யூதர்களும் பேசினார்கள், கிறிஸ்தவர்கள் மரியாதை கொடுத்தார்கள். யூதர்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பேசினார்கள், கிறிஸ்தவர்கள் மரியாதை கொடுத்தார்கள், முஸ்லிம்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மேம்பட வைத்தார்கள். எந்த அளவிற்கு ஒட்டுமொத்த எல்லா மக்களுமே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து ஏன் பேச வேண்டும்? ஏன்னா யூதர்கள் எல்லாம் சொன்னாங்க, யூதர்கள் எல்லாம் அத்தனை பேருமே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வெறுத்ததாக அல்ல. கிறிஸ்தவர்கள் மரியாதை செலுத்தினார்கள், முஸ்லிம்கள் அவர்களை போற்றினார்கள். இது அத்தனை விஷயமே உலகத்தினுடைய எல்லா மக்களுமே எல்லா மதத்தினர்களுமே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போற்றியதற்கு என்ன காரணம்? ஏன் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒரு மிகப்பெரிய ஆன்மீக தந்தை என்று எல்லாரும் வாழ்த்தினர்களுக்கு என்ன காரணம் என்றால் ஒரே ஒரு வசனம் தான், ஒரே ஒரு ஆயா மட்டும்தான். இது கால லஹு ரப்புஹு அஸ்லம்து, இது கால லஹு ரப்புஹு அஸ்லம்து. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை அஸ்லம்து, கட்டுப்படு என்று அல்லாஹ் சொன்னான். இது கால ரப்புஹு, தன்னுடைய ரப்பை, தன்னுடைய ரப்பு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொன்ன நேரத்தை நினைவு கூர்ந்து வாருங்கள் என்று அல்லாஹ் நபிக்கு சொல்லுகிறான். நபி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபி இப்ராஹிமை குறித்த செய்தியை இந்த ஆயத்தை இறக்கி அல்லாஹ் ஞாபகப்படுத்துகிறான். இது கால ரப்புஹு, இது கால லஹு ரப்புஹு, தன்னுடைய ரப்பு அவர்களுக்கு சொன்ன நேரத்தை அஸ்லம்து, கட்டுப்படுங்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் கட்டுப்பட சொன்னான். கட்டுப்படுங்கள், வழிபடுங்கள். எப்படி? முழுமையாக, பிசறுதல்கள் இல்லாமல், சந்தேகம் இல்லாமல், எந்த ஒரு யோகை பத்தி இல்லாமல் முழுமையாக நீங்கள் கட்டுப்படுங்கள், செய்யுங்கள், சொல்லுங்கள், நான் உங்களுக்கு சொல்லியதை தட்டாமல் செய்யுங்கள், அஸ்லம்து, செய்யுங்கள் என்று அல்லாஹ் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னான். அதற்கு பதில் என்ன சொன்னாங்க தெரியுமா? கால அஸ்லம்து லிரப்பில் ஆலமீன்.
அப்படியே மட்டும்தான் கட்டுப்பட்டாங்க. கால அஸ்லம்து, கட்டுப்பட்டேன் யா அல்லாஹ், உனக்கு நான் கட்டுப்பட்டேன், நீ சொல்வதை நான் செய்தேன், நான் செய்வேன், என்னுடைய எல்லா நிலைமை உன்னுடைய ஆற்றலை, உன்னுடைய கடமைகளை, கட்டளைகளை எந்த ஒரு தயக்கம் இல்லாமல் நான் உடனே செய்வேன், உடனே கட்டுப்படுகிற அஸ்லம் தொல் ரப்பில் ஆலமீன், அந்த உலகத்தாரை படைத்த அந்த ரப்புல் ஆலமீனுடைய கட்டளைக்கு நான் மாறு செய்யவில்லை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன செய்தியை நீங்கள் நினைவு கூர்ந்து பாருங்கள் என்று ரசூலுல்லாஹ் இங்க சொல்லுகிறான். உண்மைதானே அன்பிற்குரியவர்களே? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு கட்டளையுமே ஒவ்வொரு கடமையுமே இதை நீங்கள் செய்யுங்கள் என்று சொன்ன உடனே எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல், இது அல்லாஹ் சொன்னானா, இதை வேற யாரும் சொன்னாங்களா, இது கனவா இல்லை நினைவா, இது உண்மையா இல்ல பொய்யா என்று எதுவுமே பார்க்காமல் இறைவனுடைய வார்த்தை என்று தெரிந்த போது அதில் உடனே முன் உதவி செய்தவர்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனை அறுக்க வேண்டும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கனவுல கட்டளையிட்டான். முதல் நாளுடைய கனவு. ஆனா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒருவேளை இது இதாக இருக்குமோ, இரண்டாவது நாளுடைய கனவு அதே போன்று, மூன்றாவது நாளுடைய கனவு அதே போன்று முடிவு செய்து விட்டார்கள். இது அல்லாஹ்வுடைய கனவு தான், இது அல்லாஹ் நமக்கு ஏவப்பட்ட ஒரு சோதனை தான், இது அல்லாஹ் நமக்கு ஏவப்பட்ட ஒரு கட்டளை தான். எனவே இந்த கட்டளையை நிறைவேற்ற வேண்டும் என்று தன் கத்தியை தன் மகனுடைய கழுத்தில் வைத்த துணிந்த, இறைவனுடைய கட்டளையை மறுக்காமல் செய்ய துணிந்த ஒரு நபி தூதனர் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இந்த உலகமே, உலகத்துடைய எல்லாருமே குர்பானி என்ற ஒரு தன்மை வந்துவிட்டால் நாம் ஞாபகப்படுத்துகிற ஒரே ஒரு தியாக திருநாள், ஒரு தியாகத்தின் சொந்தக்காரர், ஒரு தியாகத்தினுடைய நிலைமையை நமக்கு ஊக்குவித்தவர் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்று நாம் இன்று நாம் ஞாபகப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். குர்பானுடைய நேரம் வந்துட்டாலே நம்மளாம் ஆடு அறுக்கணுங்கிற ஒரு எண்ணத்தை தாண்டி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனை எந்த அளவிற்கு, தன் மகனை எந்த அளவிற்கு தன்னுடைய கத்தியை கழுத்தில் வைத்தார்கள் என்கிற ஒரு நினைவாற்றல்களை, அந்த இறை அச்சத்தை, தக்குவாவை உணர வைக்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த அளவிற்கு ஒரு பிரதானமான முறையில ஒரு இறைவனை கட்டுப்பட்டு வாழ்ந்தவர்கள். இது எல்லா நபிமார்களுக்கும் இல்லாமல் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மட்டும் ஏன் இந்த விஷயத்தை அல்லாஹ் இங்க பகிர்ந்து கொண்டான் என்றால், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஃபன் அபாக்கும் அபிய, என்னுடைய தந்தை என்கிற வார்த்தையை ரசூலுல்லாஹ் இங்கு சொல்லுவார்கள். சங்கை குறித்தான் அவர்களே, ஹிஜ்ரி 8ல ஃபத்ஹுல் மக்கா, மக்காவுடைய வெற்றி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபா உள்ள இருந்து எல்லாவுடைய அங்க இருக்கிற எல்லா சிலையுமே எடுத்து தூக்கி எறிந்து உடைத்தார்கள். லாது மனாது உசை எல்லுகிற எல்லா சிலையும் எடுத்து உடைத்தார்கள். அதில் இன்னொரு சிலை இருந்தது. அது யார் தெரியுமா? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சிலையை வைத்திருந்தார்கள். ஆனால் ஃபமா நதரபில் அஸ்லாமின், அந்த சிலையை பார்த்த நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னப்பட்ட வார்த்தை என்ன தெரியுமா? ஃபஇம்ம மரியமக்கும் தக்கான ஃபீன இப்ராஹிமன் அபி வஷைஹன் அபி. இந்த பெரியவர்களுக்கு இதில் இந்த பெரியவராக ஒரு தந்தை மிகுந்த இந்த தந்தைக்கு இதை ஏன் உருவாக்கினார்கள் என்ற செய்திகளை அந்த எல்லா சிலையுமே உடைத்து விட்டு அந்த நபி இப்ராஹிமுடைய சிலையை மட்டும் எடுப்பதற்கு முன்பதாக இந்த வார்த்தையை சொன்னார்கள். ஏன் தெரியுமா? ஃபமா லகித்து அலிமு ஹஸாமினா. ஏனென்றால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இது எல்லாமே ஒடித்தவர்கள். ஒடித்த வெறுத்த ஷிர்கை ஒழிக்கப்பட்ட இந்த நபிக்கு இப்படி ஒரு விதியமா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வார்த்தையை சொல்லுகிறார்கள். அபி என்கிற வார்த்தையை தந்தை, என் மூதியாருடைய தந்தை என்று சொல்லுகிறார்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை. ஏன்னா அந்த அளவிற்கு ரசூலுல்லாஹி இந்த உலகத்தை நம்ம செயல்படுத்துகிற எல்லா சில சுன்னத்துகளை, சில சுன்னத்துகளை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வழிகாட்டல் தான். மீசையை கத்தரிப்பது, தாடியை வளர விடுவது, அக்குள் முடியை எடுப்பது, சுன்னத்து செய்வது, ஹத்னா செய்வது, இது போன்ற எல்லா விதையுமே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நமக்கு சொல்லித்தந்த ஒரு வழிமுறைகள் அத்தனைக்குமே ரசூலுல்லாஹ் அதை ஏவ வைத்தார்கள். ஏன் தெரியுமா? ஃபமா அத்தபஅ இத்தபிஉ மில்லத்த இப்ராஹிம ஹனீஃபா. குர்ஆனில் அல்லாஹ் பேசுற இத்தபிஉ மில்லத்த இப்ராஹிம, மில்லத்த இப்ராஹிம, இப்ராஹிமுடைய வழிமுறை இத்தபிஉ பின்பற்ற வைத்தான் அல்லாஹ். இந்த உலகத்திலே ஷிர்கை ஒழிக்க வைக்கப்பட்ட முதல் நபி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். எனவே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய ஞாபக தினத்தில் அவர்கள் செய்த அந்த தியாகம் மட்டுமல்லாமல் அவர்கள் இறையச்சத்தை தக்குவாவை நீங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தியானத்தில் இந்த தினத்தில் அதிகமாக ஞாபகம் வையுங்கள் என்று கூறுவார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த அளவிற்கு இந்த உலகத்துல எந்த ஒரு யாருமே செயல்படுத்த முடியாத சில அல்லாஹ்வுடைய சில கடமைகளை கூட கட்டளையை கூட பிசிறுதல் இல்லாம செய்து முடித்தவர்கள் நபி ஹஜ்ரத்தே நபி இப்ராஹிம் அலைஹி வஸலாத்து வஸலாம். அன்பிற்குரியவர்களே, இப்படி எல்லாம் செஞ்ச நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அடிக்கடியா செய்யக்கூடிய துவா என்ன தெரியுமா? அடிக்கடி அதிகமாக செய்யப்பட்ட துவா வமா இத்தபிஉ மா ஹான லஹா, யா அல்லாஹ் என்னுடைய ஈமானை உறுதிமிக்க இந்த தக்வாவை, என்னுடைய இந்த என்னுடைய இந்த ஒரு தக்வாவை உலகத்திற்கு இருப்பவர்களையும் வருபவர்களையும் பேச வைத்து விடு. இந்த உறுதிமிக்க இந்த ஈமானை இருக்கிறவர்களையும் வருபவர்களையும் பேச வைத்து விடு என்கிற இந்த துவாவுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பதில் சொல்கிறான். வஜஅல்னா லகும் லிசானம் சித்தீகன் அலியா, வஜஅல்னா லகும் லிசானன் சித்தீகன் சித்கன் வ சித்தீகன் அலியா. நபி இப்ராஹிமுடைய அந்த சொல்லை, உண்மையை நாம் உண்மைப்படுத்தினோம். வஜஅல்னா நாம் ஆக்கினோம். வஜஅல்னா லகும் லிசானன், அவருடைய வார்த்தையை வாயிலால் நாவினால் உண்மையால் வரப்பட்ட அந்த நாவை நாம் உண்மையாக ஆக்கினோம். அலியா, ஒரு பிரம்மாண்டமான மக்களே பேசுகிற அளவிற்கு அதை நாம் ஆக்கினோம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இன்றைய வரையுமே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெயரை சொல்லுகிற வாய் இன்று அல்ல கியாமத்து நாள் வரையும் அல்லாஹ் சொல்ல வைக்கிறான். அல்லாஹ் அன்று அல்ல இன்று அல்ல கியாமத்தினால் உலகம் அழிகிற நாள் வருகிற வரையும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் இங்கு பேச வைக்கிறான். குறிப்பாக இரண்டு இடத்தில் அதிகமாக பேச வைப்பான். இரண்டு இடங்களில் கியாம நாள் வரையுமே, வேற எந்த இடங்களில் மறந்தாலும் மறக்கவில்லை என்றாலும் இரண்டு இடங்களில் மட்டும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மறக்காமல் அல்லாஹ் அங்கு பேச வைக்கிறான் கியாம நாள் வரையும். ஒன்றாவது தரூத்தை இப்ராஹிம் அத்தஹியாத்துல அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதின் மஜீத் என்கிற அந்த தரூத்தை இப்ராஹிம் அத்தஹியாத்துடைய இருப்பில் ஓதக்கூடிய அந்த நேரத்திலேயும், இரண்டாவது குர்பானுடைய நேரத்திலேயும், இந்த இரண்டு நேரத்திலேயும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை செய்த அந்த அவங்களுடைய பெயரை ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கிறான் கியாம நாள் வரையும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவன் சொன்ன அந்த வாக்கு வஜஅல்னா லகும் லிசானா, உங்களுடைய நாவை நாம் உண்மைப்படுத்துவோம், கியாம நாள் வரையும் அல்லாஹ் அங்க பேச வைக்கிறான். ஏனென்றால் அந்த அளவிற்கு தன்னுடைய மார்க்கத்தை, தன்னுடைய ஈமானை, தன்னுடைய இஸ்லாத்தினுடைய அதனுடைய பக்குவத்தை, அல்லாஹ்வுடைய கட்டளையை எந்த ஒரு தடுங்கல் இல்லாமல் செய்து தன் வாழ்க்கையில் காட்டி வெற்றி பெற்றவர்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஏன்னா பல பேருக்கு பல சோதனை வரும். ஒரு ஆளுக்கு ஒரு சோதனை வந்தாச்சு அப்படின்னா, ஒரு நபருக்கு ஒரு சோதனை வந்தாச்சுன்னா, ஒரு சோதனை விட்டு வெளியேறதுக்கு பிறகு திரும்ப அடுத்த ஒரு அடி ஏற்படுச்சுன்னா, என்னடா இது இவ்வளவு அடி ஏற்படுது, இவ்வளவு பிரச்சனை வருது, நம்ம அழுகுவோம் அல்லது புலம்புவோம் அல்லது வேற ஏதாவது நிலைமையில கொண்டு போவோம். ஆனா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் அடுத்தடுத்த அடிகளை கொடுத்தான், அடுத்தடுத்த சோதனைகள் கொடுத்தான். தாங்க இயலாத, தாங்க முடியாத, ஆனால் எதையுமே வெல்ல முடியும் என்கிற அந்த அசத்தியத்தை, அந்த சத்தியத்தை அசத்தியமாக மாற்றி விடாமல் சத்தியத்தை நிலைநாட்டினார்கள் எல்லா நேரத்திலையும் எல்லா நிலத்திலையும். அதில் முதலாவது குர்பானி. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனை நீங்கள் அறுக்க வேண்டும் என்று கனவில் காட்ட நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் இஸ்மாயில் நபிட்ட போய் சொன்னாங்க, தன்னுடைய மகன் போய் சொன்னாங்க, அல்லாஹ் உங்களை அறுக்க சொல்லி என்ன கனவுல காட்டுறான். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னப்பட்ட வார்த்தை இது கப்பல் அல்லாஹ், இது அல்லாஹ்வுடைய ஏவலாக இருப்பின், அல்லாஹ்வுடைய ஏவலாக இருந்தால், அல்லாஹ்வுடைய கடமை, அல்லாஹ்வுடைய கட்டளை என்றால் அதை செய்து விடுங்கள். இதுதான் நபிமார்களுடைய அந்த தன்மை. குறிப்பா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யோசிக்கவே இல்லை தன்னுடைய மகனை அழுது அந்த அந்த ஆனா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறுகள் நமக்கு சொல்லிக் கொடுத்த பாடம் என்ன தெரியுமா? எத்தனையோ விஷயங்கள் இருந்தாலும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் மீது வைக்கப்பட்ட அந்த பாசத்தை குறித்து சொல்லுவார்கள். பாசம் வயுஹிப்புக்கும் தன்பி அசீரா, அதிகமான பாசம் வைத்தவர்கள் யாரு? நபி இப்ராஹிம் இஸ்மாயில் மீது. ஆனா அப்பேற்பட்ட அந்த பாசத்தை, அல்லாஹ்வினுடைய பாசம் பெரியதா, அல்லாஹ்வுடைய வாக்கு பெரியதா, அல்லது நான் உன்னுடைய மகனுடைய அன்பு பெரியதா என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சோதனையிட்ட, என் பாசத்தை விட அல்லாஹ்வுடைய கட்டளை பெரியது என்று அல்லாஹ் அந்த இடத்துல நிரூபிச்சு காட்டினா அல்லாஹ். சாதாரணமா இன்னைக்கு நம்முடைய மகன் அடிபட்டு, தலையில அடிபட்டு காயம் போட்டு ஹாஸ்பிட்டல்ல 3 நாள் கடந்தோம்னா நமக்கு மனசு தாங்காது. ஆனா தன்னுடைய மகனையே அறுக்க வேண்டும் என்ற ஒரு கட்டளை நபி இப்ராஹிமுக்கு அல்லாஹ் கொடுத்தான் என்றால் அங்க தக்குவாவை நம்ம அங்க பார்க்க வேண்டும். இறை அச்சத்தை இங்கு நம்ம போதிக்கப்பட வேண்டும். காரணம், இந்த மாதிரியான இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சரியான இந்த இறை அச்சத்தை அல்லாஹ்வின் மீது உண்டான அந்த கட்டளையை சரிபடுத்திய காரணத்தினால்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அழகான வார்த்தையை இங்க சொல்லுகிறான். வகால் அஸ்லம்து, இந்த வார்த்தையை மிகப்பெரிய ஒரு புன்னதமான ஒரு புனிதமான ஒரு வார்த்தையாக அல்லாஹ் நபி இப்ராஹிமுக்கு அல்லாஹ் பதிவு செய்தான். கட்சி வைத்தாங்க, அறுக்கல, பாறையில் அடிச்சாங்க, அறுக்க எந்த அளவுக்கு எதைய செஞ்சே ஆக வேண்டும், இது அல்லாஹ்வுடைய கடமை என்பதால் செய்தே ஆக வேண்டும் என்கிற ஒரு துணிவை எங்க மேல் கொண்டார்கள். எந்த ஒரு நேரத்திலையும் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு நான் மாறு செய்து விடக் கூடாது என்ற ஒரே அந்த தன்னம்பிக்கை, அந்த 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 ஈமான் அவர்களை பாதுகாத்தது. அடுத்து காட்டு பகுதியில் தன்னுடைய மகனையும் தன்னுடைய மனைவியை விட்டு வர சொல்லி அல்லாஹ் கட்டளையிட்டான். கடு காட்டு பகுதிகளில் தண்ணீர் இல்லாத பாலைவனம், வெயில் சூடு தாங்க முடியாத அந்த இடத்தில், ஒதுங்குவதற்கு கூட இடமில்லாத அந்த இடத்திலே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லப்பட்ட அந்த கட்டளை, ரெண்டு பேரையுமே தனியா விட்டு நீங்க போங்க அப்படின்னு சொல்லி போய்கிட்டே இருக்கும் போது அம்மா ஹாஜரா அம்மா கேட்ட வார்த்தை, இது அல்லாஹ்வுடைய கட்டளையா நாம் என்று சொல்ல அவர்கள் திரும்ப போக அல்லாஹ் எங்களை பாதுகாப்பான். பாதுகாத்த நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனாகிய இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹஜ்ரத் ஹாஜரா அல்லாஹ் பாதுகாத்தாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இறைவனுடைய கட்டளையை நாம் செய்ய வேண்டும் என்ற ஒரு நாம் அந்த அடுத்த படி நாம் ஏறும்போது ஏறுகிற அந்த படியை பின்னால் எந்த ஒரு நிலைமைகள் வந்தாலும் அதை அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வான். அது அல்லாஹ் அதை தற்காத்துக் கொள்கிறான் அல்லாஹ். இப்படி ஒவ்வொரு நிலைமையிலையும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்ராஹிமுக்கு அவ்வளோ பெரிய ஒரு சோதனைகளை கொடுத்து, அவ்வளோ பெரிய சோதனைகள், எல்லா விதமான தாங்க இல்லாத ஒரு சோதனைகளை கொடுத்து, அந்த சோதனைகளை வெற்றியா தோல்வியா என்று அந்த ஒரு எக்ஸாமினேஷன், ஒரு பரீட்சை அதில் வைக்கும் போது வெற்றி கண்டதற்கு பிறகு உலகமே பேச வேண்டும் என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்க அந்த துவாவுக்கு வஜஅல்னா லக்கும் லிசானன், நீங்கள் கேட்ட அந்த துவாவை நான் ஏற்றுக்கொண்டு உலகமே உங்களை பற்றி பேசும் என்று அல்லாஹ் இன்றைய வரையும் அல்லாஹ் பேச வைத்துக் கொண்டிருப்பதற்கு காரணம் தக்வா, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இறை அச்சம். அன்பிற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லுவார்கள், இந்த உலகத்துல நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஏற்பட்ட சோதனைகள் இருக்கிறத அந்த தக்வாவின் மூலியமாக வெற்றி கண்டதை போல், வமா முஅமினூன அல்லமுக்கும் இன்னமல் இன்சான, ஒரு முஅமின் இறைவனுடைய சோதனையை வென்றெடுத்து விட்டால் வ ஹஃபிஸல்லாஹ், அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். எனவே அன்பான பெரியவர்களே, அதனால அல்லாஹ்வுடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை குறித்து இந்த அளவிற்கு பேசுவதற்கு காரணம் இறை அச்சம். காரணம் இந்த தக்வா. நம்ம அந்த குர்பானி என்கிற ஒரு தன்மை வரும்போதெல்லாம் நாம் என்று நம்முடைய அந்த ஈமானை நாம் அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த ஈமானை போன்று, அவர்களை போன்று அந்த ஈமான நமக்கும் அந்த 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 ஈமானை, அந்த தக்வாவை எங்களுக்கும் தருவாயாக என்கிற அந்த துஆவை அல்லாஹ்விடத்தில் நாம் எடுத்து வைக்கும் போது அல்லாஹ் அது போன்று அந்த ஈமானை அல்லாஹ் நமக்கு தர இருக்குகிறான். எனவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் எந்த ஒரு விஷயங்கள் நமக்கு ஏற்பட்டாலும் சரி, அல்லாஹ் நம்முடைய இந்த ஒரு பலவிதமான சோதனைகளை வெற்றி கொண்டது போல், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எத்தனை சோதனைகள் கொடுத்தாலும் வெற்றி தந்ததை போல் அல்லாஹ் நம்மவர்களுக்கும் எத்தனை சோதனைகள் கொடுத்தாலும் ஈமானில் பலவீனம் இல்லாமல் வெற்றியை கண்டு அல்லாஹ்வுக்கு மிக பிரதியமான ஒரு பிரதானமான பிரியமான ஒரு மனிதனாக, ஒரு அடியானாக ஆவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.